Hi friends, welcome back to Happy Home. இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூ பார்க்கலாம். தண்ணி ஊற்றி எரியக்கூடிய இந்த எல்இடி விளக்கு தான். இது வந்து மீஷோலேருந்து 160 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பரான ப்ரைஸ்க்கு ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். மொத்தமாக 12 பீஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி 2 பேக்கிங்காக வந்துருந்துச்சு. இது ஒரு பிளாஸ்டிக் மெட்டீரியலாக தான் இருக்குது. உள்ளே பேட்ரிஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேலே வந்து எல்இடி லைட் இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா அந்த விளக்கு அழகாக எரியுது. மொத்தமாக 12 இருந்துச்சு. நான் எல்லாத்துலேயுமே தண்ணி ஊற்றி செக் பண்ணி பார்த்துட்டேன். ரொம்பவே அழகாக எல்லாமே எரியுது. அதே மாதிரி இதை நம்ம வச்சுருந்து பத்திரமா வச்சுருந்து அடுத்த வருஷத்துக்கு கூட நம்ம கார்த்திகை தீபத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் இது எவ்வளோ நாள் வந்து அந்த அளவுக்கு ஒர்க் ஆகுமான்னு தெரியல. ஆனால் இப்போதைக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இந்த ப்ரைஸ்க்கு வந்து ஒர்த்தான ப்ராடக்டாக இருக்குது. இப்போது இதில் தண்ணி ஊற்றி செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக தண்ணி பட்டோனையும் அந்த விளக்கு வந்து சூப்பராக எரியுது. நம்ம மாடியில் வெளியில் காம்பவுண்ட் மேலெல்லாம் வைக்கும்போது காற்றுக்காக நம்ம அடிக்கடி போய் அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டே இருப்போம். இந்த விளக்கு வந்து வெளியில் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இந்த ப்ராடக்டோட கோடு இருக்கும். அந்த கோடை நீங்கள் அப்படியே காப்பி பண்ணி உங்களோட மீஷோவில் வந்து சர்ச் பண்ணுறதுக்கு அப்ளை பண்ணிங்க அப்படின்னா சேம் ப்ராடக்ட் உங்களுக்கு ஷோ ஆகும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சிமிலர் ப்ராடக்ட்ஸுமே உங்களால் பார்க்க முடியும். எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை சர்ச் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ப்ராடக்ட் வந்து 160 ருபீஸ்க்கு 12 பீசஸ் வந்து வருது. ரொம்பவே ப்ரைஸ் வந்து ரொம்பவே ஒர்த்தாக இருக்குன்னு தான் சொல்லணும். கார்த்திகை தீபம் வருது. இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.